Hi friends, welcome to Tamil health and fitness care. இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான தீர்வை தான் பார்க்க போகிறோம். அதாவது தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஒரு எளிமையான தீர்வை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த தூக்கமின்மை. மன அழுத்தம், அதிக வேலை பளு, பொருளாதார நெருக்கடி, அதிகமாக மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி காரணத்தால் தூக்கம் பாதிக்கும். சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், இருதய நோய், இருதய படபடப்பு, உடல் பலவீனம், இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிறது, இல்லைனா அதிக அளவில் மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தூக்கம் பாதிக்கும். நரம்பு வலி, நரம்பு இழுத்தல், இந்த மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனை இருந்தால் கூட தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படும். எந்த விதமான தூக்கமின்மை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஹோம் ரெமடி எதனால் தூக்கம் பாதிச்சிருக்கோ அந்த பிரச்சனையையும் சரி செய்யும். அதே மாதிரி ஆழ்ந்த அருமையான தூக்கத்தையும் கொடுக்கும். இதுக்கு நம்ம சின்ன வெங்காயத்தை தான் பயன்படுத்த போகிறோம். ஏகப்பட்ட நன்மைகள் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தை உள்புறமாக சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, வெளிப்புறமாக நம்ம பயன்படுத்தினாலும் சரி, அது பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெமடியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதோட முழு பலன்களை நான் சொல்கிறேன். ஒரு 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ஒருத்தருக்கு 2 சின்ன வெங்காயம் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி 2 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சாயந்தரம் ஒரு 6 மணி போல் ரெடி பண்ணி வச்சுடுங்க. இது ஒரு 2 மணி நேரம் அப்படி இல்லைன்னா 3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் தேனில் ஊற வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து சாப்பிட்ருங்க. தேனையும் நீங்கள் கூட சேர்த்து சாப்பிட்றலாம். சுகர் பேஷண்ட் ஒரிஜினல் தேன் கிடச்சா சாப்பிடலாம். அப்படி இல்லைனா சுகர் பேஷண்ட் இதை எடுக்க வேண்டாம். ஏன்னா சில சுகர் பேஷண்ட்டுக்கு தேன் ஒத்துக்கலை, சுகர் லெவல் அதிகமாகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு செட் ஆகிற மாதிரி நாங்கள் நிறைய தூக்கமின்மைக்கான வீடியோஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இரவு ஒரு வேளை மட்டும் இதை நீங்கள் சாப்பிட்டா போதும். இந்த தேனில் ஊற வச்ச சின்ன வெங்காயத்தை சாப்பிட்றது மூலமாக என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். முதல் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஆழ்ந்த அருமையான தூக்கத்தை இது கொடுக்கும். இந்த தேன் சின்ன வெங்காயம் இருதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இருதய பலவீனம், படபடப்பு, பயம், பதட்டம் இதுக்கெல்லாம் நல்ல தீர்வை கொடுக்கும். உடலில் இருக்கிற ஒட்டுமொத்த கெட்ட கொழுப்பு, கெட்ட நீர், கழிவுகளை வெளியேற்றி உடலை முழுமையாக சுத்தம் செய்யும். நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், குழம்புல உப்பு அதிகமாயிடுச்சுன்னா ஒரு வெங்காயத்தை 2-3 கட் பண்ணி அதில் போட சொல்லுவாங்க. குழம்புல இருக்கிற உப்பை அந்த வெங்காயம் எடுத்துக்கும்.
அதே மாதிரி தான் இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம சாப்பிட்றது மூலமாக ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு, ரத்தத்தில் இருக்கிற அதிக சர்க்கரையின் அளவு மற்றும் உப்பின் அளவை இது குறைக்கும். உடல் மற்றும் ரத்தம் இந்த ரெண்டுத்தையும் சுத்தம் செய்யும் திறன் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதிக உடல் உஷ்ணத்தை இது குறைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை இது சரி செய்யும். தொடர்ச்சியாக இதை நீங்கள் 15 நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்தம் மூலம், ஆசன வாயுவில் ஏற்படக்கூடிய கட்டி வெளி மூலம் குணமாகும். ரொம்ப குறிப்பாக நரம்பு மண்டலத்தை இது பலப்படுத்தும். கை கால் நடுக்கம், உடல் தளர்ச்சி, நரம்பு வலி, நரம்பு இழுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகளை இது சரி செய்யும். ஆண்மை தொடர்பான பிரச்சனை, அதாவது விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, விந்து முந்துதல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, இது நெஞ்சு சளியை கரைச்சி வெளியேற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துகிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.